வருவாய்த்துறை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் மசோதா கட்சி சார்பாக கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த இருபத்தி மூன்று ஆலங்காடு அனைத்து கிராம மக்கள் சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் பத்திரப்பதிவு செய்த இடத்தில் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்தவர்களை கண்டித்தும், சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நிலங்களை சாகுபடி செய்யும் நிலம் உரிமையாளர்களுக்கு நிரந்தர பட்டா வழங்க ஆணையிட வேண்டிய அந்த நிலங்கள் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்து இருப்பவரை வெளியேற்ற கோரியின் மக்கள் மசோதா கட்சியின் சார்பாக வருவாய்த்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மக்கள் மசோதா கட்சியின் தலைவர் ரூபன் தலைமையிலும் டாக்டர் ஜெய்கணேஷ் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருபத்தி மூன்று ஆலங்காடு கிராம பொதுமக்கள், கிராம தலைவர்கள், நில பண்ணையார்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
மக்கள் மசோதா கட்சியுடைய மாநில பொருளாளர் டாக்டர் எம் ஜெய் கணேஷ் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இருபத்தி மூணு ஆலங்காடு முக்கியஸ்தர்கள், அனைத்து பொதுமக்கள், பண்ணையர்கள் என ஒரு ஒட்டுமொத்த சமூக மக்களின் ஒற்றுமையாக இந்த இடத்திலே நாங்கள் இன்று துணை நிற்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்திரம் மூன்று முறை, ஒரு பத்தாண்டுக்கு ஒரு முறை பத்தாண்டுக்கு ஒரு முறை கைமாறி வருகிறது. மூன்று தலைமுறை மாறி வந்த இடம் இன்று கடைசியாக பண்ணையாருடைய பெயரிலே இன்று இருக்கிறது. இந்த இடத்துல பட்டா வேண்டி ஒரு நத்தம் என்றாலே முதலில் பத்திரப்பதிவு செய்வார்கள், அப்புறம் பட்டா வேண்டி மனு கொடுப்பார்கள். மனு கொடுத்த பிறகு அவர் யூடிஆரில் மாற்றுறதோ இல்லை கணக்கில் மாற்றுறதோ, கிராம கணக்கில் மாற்றுறதோ, தாலுகா கணக்கில் மாற்றுறதோ அது நிர்வாகத்துடைய வழக்கம். அந்த வழக்கத்திற்கு ஏதுவாக இவர்களும் செய்தார்கள். செய்தபோது எண்பது ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சுதந்திரத்துக்கு முன்னாகவே பதிவு செய்யப்பட்ட இடம், சுதந்திரத்துக்கு பின்னாக இந்திய சட்ட விதிமுறைகளுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுலேயும் இவர்கள் அதற்கு முன்னாக சீனியாரிட்டியில் பதிவு செய்யப்பட்ட இடம் இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சிலே வந்து பதிவு செய்வதற்கான பத்திரப்பதிவு உரிமை வந்ததுக்கு பிறகும் எப்படியெல்லாம் வந்து நில உரிமை மாற்றப்படுகிறது, அந்த சட்ட விதி மீறாமல் இன்று பதிவு செய்யப்பட்ட இடத்திலே அத்துமீறி, அதாவது அத்துமீறி சமூகத்துடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக ஏவப்பட்ட ஒரு ஒரு மக்கள் பிரதிகள் அங்கு அந்த இடத்திலே கொட்டகை போட்டு ஆக்கிரமிக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சில அமைப்புகள் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றப்பட வேண்டும் என்று மனு கொடுக்கிறார்கள். மனுவின் அடிப்படையில் அந்த இடத்தை ஆய்வு செய்கிறார்கள். வருவாய்த்துறை ஆய்வு செய்கிறது. சான்று எங்கள்கிட்ட இருக்கு. அந்த சான்று ஒப்பத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாங்களும் காத்திருக்கிறோம். ஒரு வாரம் காத்திருக்கலாம், ஒரு மாதம் காத்திருக்கலாம், எண்பது ஆண்டு காத்திருந்த நாங்கள் இன்னும் எட்டு நாட்கள் காத்திருப்போம். அதற்கு மேலே எங்களை காத்திருக்க வேண்டும் என்றால் இந்த வருவாய்த்துறை வேற ஒரு நபர்களுக்கு துணை போகுதா என்கின்ற சந்தேகமும் எங்களுக்கு எழும்புகிறது. இந்த இடத்திலே மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கும் சமூகத்தில் நிலவுகிற மனித உரிமைகளை மீறுவதற்கும் அவர்கள் துணை போகிறார்கள் என்பதனை அறிந்த பிறகுதான் இந்த மாபெரும் வன்மையான கண்டிக்கிற ஒரு ஆர்ப்பாட்டம்.